அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி டாஸ்மாக் கடைகளுக்கு முக்கிய அறிவிப்பு, மது பொருட்களுக்கு மகிழ்ச்சி தரும் அறிவிப்பு தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள், என்ன புதிய மாற்றங்கள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு டாஸ்மாக் கடைகள் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் டாஸ்மாக் கடையில் ஸ்கேனிங் முறையில் மது விற்பனை செய்யப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தமிழக அரசின் மதுவிலக்கு ஆய்வுத்துறை அமைச்சகத்தின் கீழ் தற்போது தமிழகம் முழுவதும் 4829 டாஸ்மாக் கடைகள் செயல்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர். அந்த டாஸ்மாக் கடையில் பல்வேறு புதிய மாற்றங்கள் கொண்டுவரப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அரசு விதித்த விலையை விட 10 முதல் 50 ரூபாய் வரை அதிகம் வைத்து மது பாட்டில்களை விற்பனை செய்யப்படுவதாக புகார் எழுந்துள்ளது. இதனை கட்டுப்படுத்த அரசு பல்வேறு நடவடிக்கை எடுத்தாலும் அவ்வப்போது டாஸ்மாக் கடை ஊழியர்கள் குடிமக்களுக்கும் பிரச்சனைகள் ஏற்பட்டு வந்தனர். இந்நிலையில்தான் டாஸ்மாக் மதுபான விற்பனைகளுக்கு டிஜிட்டல் முறையில் மாற்றம் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி மது பாட்டில்களுக்கு கண்டிப்பாக ரசீது கொடுக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். இருந்த போதிலும் மது பாட்டில்களுக்கு கூடுதலாக 10 ரூபாய் பெறுவது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து மதுபான பாட்டில்களை பார்கோட் ஸ்கேன் செய்து பில் வழங்கி விற்பனை செய்யப்படும் முயற்சி முதல் முதலில் ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் அரக்கோணத்தில் செயல்படுத்தி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் சென்னை புறநகர் பகுதிகளிலும் அடுத்தடுத்து அமல்படுத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். தமிழ்நாடு முழுவதும் மது பாட்டில்களுக்கு பில் கொடுக்கும் திட்டம் டிசம்பர் மாதம் முதல் தொடங்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். இந்நிலையில் தமிழகத்தில் கோவை மாவட்டத்தில் டாஸ்மாக் மதுபான கடையில் ஸ்கேனிங் முறையில் மதுபான பாட்டில்கள் விற்பனை செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி கோவையிலும் மதுபான பாட்டில்கள் ஸ்கேன் செய்யப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இதற்காக பணிபுரியும் ஊழியர்களுக்கு பயிற்சிகள் வழங்கப்பட்ட நிலையில் நேற்று முதல் ஊழியர்கள் ஸ்கேன் செய்த பிறகு மதுபான பாட்டில்களை விற்பனை செய்யப்பட்டு வருவதாக தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதாவது இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் ஸ்கேன் செய்த பிறகுதான் அவர்களுக்கு மதுபான பாட்டில்கள் வழங்கப்பட வேண்டும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் 10 ரூபாய் முதல் 50 ரூபாய் வரை கூடுதலாக பணம் கொடுக்க அவசியம் வேண்டாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.